இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே அந்த சிவபெருமானோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். கால புருஷர்களுடைய அங்க அமைப்பில் அடி வயிற்றை குடிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி என்பர்களை சொல்ல. இது சரராசி, மூன்றாவது சரராசி. இதில் சித்திரை மூணு நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள்லாம் இந்த துலா ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க எப்பவுமே எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ம மகிழ்ச்சியாகவும் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் ரொம்ப அழகாகவும் மாற்றக்கூடியவங்க இந்த துலா ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவாக அடிக்கடி முன்ன கொண்டுட்டு வந்து நிறுத்தக்கூடியவங்களா அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, இவங்களுக்கு கொஞ்சம் அழகு சார்ந்த பொருள்கள் வாங்குறது பிடிக்கும், ஆடை ஆபரணங்கள் வாங்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்குலாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் சொல்லலாம். சின்ன வயசில் சிறு சிறு கண்டங்கள் இவங்கள வந்திருக்கும். ஒரு சிலருக்கு அடிபட்டிருக்கும், ஒரு சிலருக்கு விபத்து கண்டம் ஏற்பட்டிருக்கும், ஒரு சிலருக்கு வண்டியில் ஏதாவது சின்னதாக காயம் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துளாராசி என்பர்களுடைய குணத்தை வைத்து பார்க்கும்போது ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமைசாலிகளாக இருப்பாங்க, ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதே இடத்துல அதை தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் துல்லியமாக எடை போடக்கூடியவங்க அந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வசீகரமான தோற்றம் உடையவங்க, பேச்சில் இனிமை இருக்கும், அப்படியே கவர்ற மாதிரி நல்ல நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடியவங்களாக அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிந்தித்தும் பேசுவாங்க, சிரித்தும் பேசுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தனக்குள்ள அதிகாரத்தை அந்த பவரை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க. வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை காப்பாற்றக்கூடியவங்களா அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு மன வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல ஒரு சுபிட்சமாக அமையும். ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா சுபிட்சமாக இருக்கும், இடையில சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை உங்களுடைய ம வாழ்க்கை துணைக்கிட்ட ஒப்படைச்சிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோபத்தை குறைச்சிக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் அந்த துளாராசி என்பர்களுக்கு பண வரவு டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆளக்கூடிய கிரகம் என்பதனால ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு சில இடத்துல கொஞ்சம் பணம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதே மாதிரி செலவுகளும் ஒரு சில இடத்துல டக்கு டக்குன்னு வந்துடும். அதனால் எப்பவும் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு சமநிலையோடு இருக்கக்கூடியவங்களாக அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும், பின்ன நாளாக ஆக கொஞ்சம் ஓரளவுக்கு வசதி வாய்ப்புகள், குடும்பத்தோடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு நடுத்தர வயதெல்லாம் ஓரளவுக்கு இந்த போராட்ட வாழ்க்கை மாதிரி ஓரளவுக்கு மேன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களுடைய கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் என கிரக அமைப்புகளும், பஞ்சமஸ்தானத்தில் புதன், சனி, ராகு என கிரக அமைப்புகளும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார், லாபஸ்தானத்தில் கேது வந்து அமர்ந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கிறதுனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, எந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நல்ல ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் தான் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த வேலையில கூட நல்ல ஒரு மேன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், ஒரு சிலருக்கு எக்ஸ்ட்ரா பார்ட் டைமாக ஒரு ஜாப் செய்வீங்க, அதன் மூலிமா எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கும். அல்லது வீட்டில் கூட ஏதாவது வேறு நபர்கள் வேலைக்கு போய் எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனதுக்கு இனிய நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு நடக்கும். மனம் மகிழும்படியான நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுனால எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக தான் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு ஆன்மீக தலத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையாமல தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக போக முடியாத அந்த அந்த ஆன்மீக தலத்துக்கு இந்த காலகட்டத்தில் போகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளாக போகணும்னு நினச்ச அந்த ஊருக்கு அந்த கோயிலுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் முடிவு எடுப்பீங்க. எப்பவுமே ஒரு முடிவு எடுத்துட்டு இது கரெக்டாக வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பீங்க இல்லையா, அது இந்த காலகட்டத்தில் சரியாகும். ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு இடத்துலையும் முடிவு எடுப்பீங்க. இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதாடவும் செய்வீங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மேன் மேன்மை எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பாக வெளியில் எங்கேயாவது செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். அதன் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடைஞ்சல்கள், உறவுகளால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக பிரிவினையோடு இருந்திருப்பீங்க. ஒரு சிலர்லாம் டைவர்ஸுக்கு கூட அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் வலம் வர போறீங்க.
நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த உதவியில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நான் வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம உங்களுக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை செயல்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்ட கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பொருளெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரப்போகுது. குறிப்பாக இந்த துளாராசி பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மனம் மகிழ்றபடி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். துளாராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய சக மாணவர்களுடைய ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் அவங்க சொல்கிற அந்த நுணுக்கங்களை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் உற்சாகம் தர மாதிரி மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து கற்றுக்கோங்க. நல்ல ஒரு மேன்மையாக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி மாணவர்களை எதிர்பார்க்கலாம். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு சிலர்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். ஒரு சில பிரச்சனைகளை கடந்த சில நாட்களை வியாபாரத்தில் சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சால்வ் ஆகும். எதெல்லாம் தடையாக நின்றுச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இரு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மேல் அதிகாரியால் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சக ஊழியர்களால் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டிருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் தெளிவாக போகிறீங்க. சக ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் சரியாகும். மனதில் ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்கள் வைத்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ஆசையை இந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்துவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்வான நாட்கள் அந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு. வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தது இல்லையா, அந்த சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்றது நல்லது. பிள்ளைங்க உங்களுடைய பேச்சை கேட்காம ஒரு சில இடத்துல வாக்குவாதம் பண்ணுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்களுடைய போக்கிலே கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் ட டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தவங்களுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் உறவுகளால் சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணுங்கிற அந்த வழி தெரியும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்க போகுது. அதே மாதிரி உறவுகளால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவுகள் மூலியமாகவே ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கஷ்டங்கள் குறையும். வேலை பார்க்குற இடத்துல கூட முக்கியமான பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். பெரிய பெரிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. குடும்ப பிரச்சனையும் தீரும். அதே மாதிரி தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுவும் சரியாகும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோடு கூட சித்தர்கள் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.